உயிரே உறவே தமிழே என்று சொல்லுகிறாரே சற்று வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு தலைவர்கள் ஒவ்வொரு ஆரம்ப சொற்பொழிவுக்கு முன்னால் சொல்லும் வார்த்தைகளில் சற்று வித்தியாசப்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக இவர் உயிரே உறவே தமிழே என்கிறார் என்று சிலர் நினைத்திருக்க கூடும் ஆனால் நான் வாழ்வில் உணர்ந்த உண்மையை பேசும் வார்த்தைகள் அவை நான் இன்று என் சிந்தனையும் என் கலையும் நானும் இங்கு தன்னம்பிக்கையுடன் உயிர்த்து இருப்பதற்கு காரணமானவர்கள் தமிழக மக்கள்தான் தமிழக மக்களுடன் மலையாளி மக்களுடன் ஆரம்பித்தது தெலுங்கு மக்களும் அதில் சேர்ந்து வட இந்தியர்களும் அதில் சேர்ந்தது என் பாக்கியம் ஆனால் என் உயிர் துவங்கிய இடம் இது உறவு நீடிக்கும் நீடிக்காமல் போகலாம் அதை என் வாழ்க்கை அனுபவத்தில் உணர்ந்தவன் நான் பத்து வருஷம் தாங்கும் சில உறவுகள் சில உறவுகள் ரெண்டே நாளில் முடிஞ்சிடும் நண்பன் சொல்லிட்டு வரவன் எதிரியாயிடுவான் இதெல்லாம் நான் கடந்த ஐம்பது வருடமாக பார்த்து கொண்டு வருகிறேன் ஆனால் உங்கள் அன்பு என்னுடைய உறவாக நின்று கொண்டிருக்கிறது இது இந்த கைத்தட்டலுக்காக சொல்லும் விஷயமே அல்ல நான் உணர்ந்து சொல்லும் விஷயம் என் தாய் தந்தையர் சகோதர சகோதரிகளுக்கு பிறகு இவ்வளவு நீளம் நீடித்த உறவு என்பது இதுதான் இதில் என் பிள்ளைகள் போல் புதிய பிள்ளைகளும் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் நான் பெரும் மகிழ்ச்சி தமிழே என்று நான் சொல்லுவது என் மொழி மட்டுமல்ல உங்கள் மொழியும் தான் நம்மை இணைப்பது அந்த தமிழ்தான் அவற்றுடன் அவைகளுடன் நான் என் பேச்சை துவங்குவது நியாயமாக இருக்கும் என்று யோசித்து வைத்த போயர் எப்படி அத்தனை கைகளும் கூடியிருப்பது நம் சின்னமாக மாறியதோ அதன் தீர்க்க தரிசனம் என்ன என்பதை யோசித்து பாருங்கள் ஆறு மாநிலங்களின் அடையாளம் அவை இப்படி நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக காந்தியார் பாதையில் அதை இணைத்து தைக்க வேண்டும் என்னும் கடைசி பேர பிள்ளைகளில் நானும் ஒருவன் நாம் கை கட்டி வேடிப்பை வேடிக்கை பார்ப்பவர்கள் அல்ல கை தட்டி வேடிக்கை பார்ப்பவர்களும் அல்ல அது ஒரு பகுதி அப்படி வந்தவர் தான் இவங்கெல்லாம் எல்லாம் வெறும் ரசிகராக மட்டுமே வந்தவர் அப்படி வந்தவர் தான் இங்க இருக்கிற இந்த தங்கவேல எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் என்ன சினிமா பிடிக்கும் அவ்வளவுதான் அதுவும் கொஞ்சம் லேட்டா வந்தாரு தான் வந்து சேர்ந்தாரு அந்த புகழ் அந்த பெருமையை பார்த்து வந்தவங்க இது மட்டும் போதாது தம்பி என்று நான் சொன்ன போது அதை சிறம் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு மேலாக அதை செய்து கொண்டிருப்பார் இவர் போல் பலர் இருக்கிறார்கள் இந்த கூட்டத்திலேயே ஆள் காட்டி பெயர் சொல்ல இவங்க எல்லாம் சேர்ந்து நற்பணி இயக்கமாக ஆரம்பித்தது இன்று பெரும் பணியில் நம்மை இறக்கி இருக்கிறது இன்று முக்கியமாக பேசும் நாம் உணர வேண்டியது இன்று உலக தாய்மொழிகளின் தினம் இதை கொண்டாடுவதற்கு இதைவிட சிறந்த தருணம் இருக்க முடியாது நம் மொழியின் குதவளையை பிடிக்க நினைப்பவர்கள் உணர வேண்டும் இது எப்படிப்பட்ட தினம் என்பதை தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான் என்றார் பாரதிதாசன் இமயம்னு சொல்ல ஏன்னா வானத்திலிருந்து பார்த்தாலே இமயமலையும் சின்னதா தெரியும் அப்படி தூக்கி கொண்டு போய் வச்சுட்டாரு தமிழை அந்த தமிழை இறக்க முடியாது யாராலையும் மரியாதையுடனே பேசும் எவராலும் நான் என்னை பத்தி சொல்லும் போது பலர் வேண்டியவர்களும் விமர்சகர்களும் எதிர்கட்சிகாரர்களும் பேசுற அப்படின்பாங்க நான் எப்படி தோத்து போனேன் என்பதை நான் உணர்கிறேன் என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன் நான் இருபது வருடத்துக்கு குறைந்தபட்சம் இருபது வருடங்களுக்கு முன்பாக அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும் அது வர தவறினேன் என்பதுதான் எனக்கு தோல்வியாகப்படுகிறது அப்படி வந்திருந்தால் இன்று நான் நின்று பேசிக்கொண்டிருக்கும் வார்த்தைகளும் இடமும் வேறாக இருக்கும் நான் இப்பொழுது பேசுவது எனக்கு வாக்கு அளிக்காதவர்களுக்காக பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம் அவர்களும் என் மக்கள்தான் அவர்களும் என் உறவுதான் வாக்கு அளித்தவர்கள் போக இந்த டெமோக்ரஸி என்பது பாக்கி நாற்பத்தி ஒன்பது கவனிக்காமல் விடுவதல்ல அவர்களும் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் அதுதான் டெமோக்ரஸி சோ உங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிறது ரெண்டு பர்சன்ட் வித்தியாசம் தான் தம்பி என்னங்க தாடியெல்லாம் வச்சு போறோம் பார்த்து தம்பிங்கிறீங்க காலம் அவர்களை தம்பி விடும் யாரை அண்ணலாக்க வேண்டுமோ அவரை அண்ணலாக்கும் எங்களுடைய பணி நம்முடைய பணி கடைசி ஒரு வாக்காளன் இருக்கும் வரையில் தொடரும் எப்படிங்க அப்படி சொல்றீங்க நல்ல வார்த்தையா சொல்லுங்க நல்ல நாள் ஆர்வமான எங்களுக்கு மக்களுக்காக பணி செய்யும் எல்லா நாளுமே நல்ல நாள் தான் அதுக்காக தனி நல்ல நாள் பார்த்து காத்துக்கிட்டு இருக்க மாட்டோம் எந்த ஓட்டுக்காக பெரியார் இத்தனை நாள் தன்னுடைய உயிர் போகும் தருவாய் வரை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார் யாருடைய ஓட்டுக்காக தனக்கு வேண்டும் என்ற என்பதற்காகவா அவர்கள் எல்லாம் எனக்கு எப்படி காந்தியாரை பிடிக்குமோ அதையே அளவு பெரியாரையும் பிடிக்கும் பெரியார் இருந்து உண்மையை பேசி இருந்தால் தன்னுடைய விலாசத்தை அவர் சொல்லி இருப்பார் அவரே காந்தியின் சிக்ஷன் தான் ஒ விஷயம் நம்ம புரிஞ்சுக்க எனக்கு நிறைய ரசிகர்கள் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் என்னுடனேயே சேர்ந்து இருக்கிறார்கள் இந்த கூட்டத்திலேயே இருக்கிறார்கள் ஆனால் என் அனுபவத்தில் நான் ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு இது வாக்காளர்கள் கூட்டம் என்றே வைத்துக் கொள்வோம் இது சாமானியமான கூட்டம் இல்ல இதை விட பெரிய கூட்டத்தை நான் இதே தெருவில் பார்த்திருக்கிறேன் அந்த பிளைஓவர் மேலெல்லாம் ஆளு நின்னாங்க அவர்கள் நியாயம் கேட்க வந்த தனி மனிதர்கள் வாக்காளர்கள் அல்ல அது யாருமே எதிர்பார்க்கல இன்னும் சொல்ல போனா என் கண் அனைந்தது அன்று தொண்டை கட்டி போனது எனக்கு பேச வரவில்லை அவர்கள் அன்பு கோபமாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக சில வார்த்தைகளை அன்று நான் பேசினேனே நன்றி முழுவதுமாக நான் சொல்ல வந்த கருத்தை நான் அரசியலில் நுழைந்த போதுதான் சொன்னதாக நான் நினைக்கிறேன் இப்பொழுது நாம் ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்ல இதெல்லாம் பார்த்துட்டோம் நம்ம தமிழர்கள் இதை பார்த்திருக்கிறார்கள் திணிக்க முயன்றதை தடுத்தவர்கள் இன்று நரைத்த தாடியுடன் நின்று கொண்டிருப்பார்கள் இந்த கூட்டத்தில் மொழிக்காக உயிரிய விட்டுருவீங்களா விட்டுருக்காங்க விளையாடாதீங்க நீங்க பிள்ளைக்கு கூட தெரியும் தமிழனுக்கு தனக்கு எந்த மொழி வேண்டும் எந்த மொழி தேவை என்பதை முடிவு செய்யும் அறிவு தமிழனுக்கு உண்டு பச்சை குழந்தைக்கே உண்டு அளவுக்கு மீறி தாயார் உணவு ஊட்டினால் முகத்தை திருப்பிடும் துப்பிடும் நாங்கள் அந்த மாதிரி அநாகரிகமான விஷயங்கள் செய்ய தூண்டாதீர்கள் எங்களை இப்பொழுது எட்டாம் ஆண்டில் நின்று கொண்டிருக்கிறோம் நாம் வளர்த்த அந்த குழந்தைக்கு எட்டு வயதாகிவிட்டது நாம் வளர்த்த குழந்தை இது இந்த வருடம் இந்த வருடம் நமது குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க போகிறது அடுத்த வருடம் உங்கள் குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்க போகிறது அதற்கு கட்டியம் கூறும் விழாதான் இது ஒவ்வொரு ஆண்டையும் நாம் கொண்டாடிக்கொண்டே இருக்கலாம் ஆனால் இவையெல்லாம் முக்கியமான தருணங்கள் படிக்கட்டுகள் நாம் ஏறி வந்த படிக்கட்டுகள் மையத்தில் மாணவர்கள் இணைந்து கொண்டிருக்கிறார்கள் அதன் பொருள் என்ன மாணவர்கள் நம்முடன் இணைந்து விட்டால் நான் சொன்ன நாளை நமதே அர்த்தம் புரியும் உங்களுக்கு தான் நாளை அவங்களுக்கு என்னென்ன இஷ்டமோ அதையெல்லாம் கத்துக் கொடுக்க வேண்டுமே தவிர நான் சொன்னதை நீ கத்துக்கலாம் உனக்கு கை செலவுக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்ற ஒரு அரசு எந்த நிலைக்கு தள்ளப்படும் என்பதை சரித்திரம் சொல்லும் அது ஒருவேளை மறந்து போயிருந்தா நாளை சொல்லும் மாற்றத்திற்கு தயாராக உங்களை தகுதி உள்ளவர்களாக்கி கொள்ளுங்கள் என்பதை நான் முதலாம் ஆண்டிலிருந்து சொல்லி கொண்டிருக்கிறேன் தகுதி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவருக்கு வேலையா போச்சுங்க அப்படிங்க தான் நான் இப்ப வந்ததே பத்தலைங்கிற இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கணுங்கிறேன் நான் இங்கே இந்த எட்டு ஆண்டு காலமாக என்னுடன் பார்த்தா பேர் சொல்ல முடியாது இப்ப எல்லாரும் வந்து ஸ்நேகன் முரளியா இவர் ராகேஷ் கொஞ்சம் இல்ல ஒரு வருஷம் ஒரு வருஷம் லேட்டா வந்தாரு என்ன ஒண்ணுமே செய்ய விடுற மாட்டேங்கிறாங்க என்ன என்ன பண்ண போறீங்க அப்பா என்ன காப்பாத்துக்கணும்னு சொன்ன ஒரு இன்னைக்கு தன்னுடைய பொட்டன்சியல் என்ன என்பதை அவர் உணர்ந்து கொண்டிருக்கிறார் நான் உங்கள் அனைவருக்கும் சொல்லுகிறேன் அடுத்த வருடம் சட்டமன்றம் வெறும் வெறு பேச்சாக இருந்துவிடக் கூடாது அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் உங்களுக்கு ஒரு பலம் இருக்கிறது என்றால் அந்த பலம் இல்லாதவர்களுக்கு அது இருக்கும்படி செய்ய வேண்டும் நீங்கள் ஒளிரும் தீபம் என்றால் இன்னொரு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும் அப்படி தீபம் ஏற்றும் நாளாகத்தான் இதை நான் பார்க்கிறேன் அதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும் நான் மயிலு மயிலுன்னு எப்போ கூப்பிட ஆரம்பிச்சோம் மயிலே வந்துருச்சே இருக்கிட்ட நான் காத்திருப்பேன் மயிலுதான் இந்த மாதிரி மயில்கள் எல்லாம் வந்தது இவர்லாம் வந்து அவங்கெல்லாம் வருவாங்களா அப்படின்னே கேட்டிருக்கேன் நான் ஒரு போலீஸ் ஆபீசரு எந்த மாதிரி போலீஸ் பெரிய ஆபீசர் வருவாங்களா அப்படின்னாங்க வராங்க சார் அப்பதான் எனக்கே என் மேலே ஒரு நல்ல மரியாதை வந்தது ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் வந்தாங்க போலீஸ் ஆஃபீஸர் வந்தார் இவங்க வேறு இடத்துல இவர் நம்ம செந்தில் ஆரம்பமும்லாம் வேறு இடத்துல மக்கள் பணியில் இருந்தவங்க இங்கே வந்து சேர்ந்துக்கலாம்னு அந்த இடத்துல விடை பெற்று கொண்டு இங்கே வந்தவர்கள் இன்று வரை இன்னைக்கு இப்போ கூட நான் இருந்து திரும்பினதும் ஜிஎஸ் அவர்கள் அருணாச்சலம் அவர்கள் எனக்கு தன்னை பற்றி சொல்வதற்கு முன்னால் இவர் அது செஞ்சார் அவர் செஞ்சார்னு பட்டியல் போட்டு எனக்கு சொல்வார் அப்போ செந்தில் ஆரம்பம் நீங்கள் இல்லாத நேரத்தில் நல்லா பார்த்துக்கிட்டாருங்க அது நடக்கலைன்னா சொல்லுங்க அதற்றேன் இது பழக்கமாக எனக்கு நல்லா தான் செஞ்சாவணும் அவரை தான் நான் அதட்டுவேன் அவரை அப்படின்னு சொல்லியிருக்கேன் இங்கே இங்க இருக்கிற இந்த மேடையில் நிற்பவர்கள் எல்லாருமே நான் பேர் சொல்லி அழைக்கக்கூடியவர்கள் கூட்டத்தில் கூட அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க அது மட்டும் இல்ல இந்த அமைதியாக நான் அரசியலில் இறங்குறேன் என்பதற்காக தான் செய்து கொண்டிருக்கும் வேலையெல்லாம் விட்டு விட்டு இங்க உள்ள எங்களுக்கெல்லாம் சமையல் பண்ணி போடுற ஃபாத்திமான்னு ஒரு அம்மா இருக்காங்க அவங்களும் மக்கள் நீதி மையம் தான் நான் அவங்க கிட்ட எல்லாம் எலெக்ஷன் முடிஞ்சு யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்கவே மாட்டேன் எனக்கு தெரியும் அந்த மாதிரி சில பேர் இருக்கிறதுனால இந்த காட்சியை இல்லாமல்லாம் பண்ணவே முடியாது அது சரிங்க உங்களுக்கு பிறகு அப்படின்னு நீங்க உங்கள யாராவது கேட்டீங்கன்னா அப்படியே அந்த கேமரா அந்த பக்கத்து இருக்காங்க இப்ப இவங்க எல்லாம் கொண்டு வந்து சேர்த்த இளைஞர்கள் எல்லாம் விட்டுட்டு ஓடிடுவாங்களா இது தொடரும் வழக்கம் காந்தி தான் போயிட்டாரு அவரு இல்ல இனிமே நம்ம எதுக்கு அதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கல கொள்ளு பேர வரல வேலை நடந்துட்டு இருக்கு மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன் உங்கள் பலம் என் பலம் எனக்கு எப்படி தெரியாதோ அதுபோல் தெரியாமல் இருக்கிறது யாராவது நினைவுபடுத்த வேண்டும் அந்த நினைவு கூறும் நாள் தான் இது உங்களுக்கு நான் மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்றேன் இன்னொரு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டியது உங்கள் கடமை அதை செய்தாக வேண்டும் இன்னைக்கும் நான் சொல்றேன் நான் எல்லாருமே சொல்றேன் அடுத்த முதலமைச்சர் அப்படின்லாம் சொல்லுவாங்க நாம் முதலமைச்சர் ஆகிறதுக்காக வரல முதல்ல இருந்து இது எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும் என்பதற்காக எனக்கு முன்னுதாரணமாக காந்தியார் இருக்கிறார் இருக்கிறார் பெரியார் பத்தி எந்த கவலையும் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் அம்பேத்கர் தோத்ததுக்காக அவர் கோவிச்சுக்கிட்டு இந்தியா விட்டு போயிட்டாரா படிக்க போனதுதானே தவிர வெளிநாட்டுக்கு இங்க இருந்து கடைசி வரையிலும் அவர் எழுதிய புத்தகங்கள் இன்னமும் நிறைய கிடைக்கப்பெற வேண்டும் தமிழகத்தில் என்பதுதான் என்னுடைய ஆசை அழுத்தமான பல முன்னோடி கருத்துக்கள் அவைகளில் இருக்கின்றன பல விஷயங்களில் அவர் காந்தியாருடன் ஒத்துப்போகாதவர்தான் இருப்பினும் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அமையம் பெற வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்ட போது பட்டியலிட்ட பெயர்களில் அவருக்கு சேர்த்த பெயர் அம்பேத்கர் அவர்களின் பெயர் அப்படி உருவான நாடு இது இதை தான் தோன்றிகள் அசைத்து பார்க்க முடியாது மீண்டும் முயன்று பாருங்கள் நடக்காது இது ஒரு நாடு இதை பிரித்தாள முடியாது அப்படி நினைப்பவர்கள் எல்லாம் நாட்டை விட்டு செல்ல வேண்டும் இந்தியா அதை புரிந்து கொள்ள வேண்டும் இதை நீங்கள் பல்மொழிகளில் சொல்ல வேண்டும் ஆனால் நான் என்ன மொழியில் படிக்கணுங்கிறத யாருமே சொல்லக்கூடாது ஏன்னா என்கிட்ட யார் சொன்னாங்க நான்லாம் வந்து மொழி போராட்டத்தில் அரண் அரண்ஜாரை போட்டுக்கிட்டு பங்கெடுத்த பையன் நான் ஆனால் இல்லைங்க இனிமேல் வலியுறுத்த மாட்டோம் என்று மேல் தலைமை சொன்னதற்கு பிறகு அமைதி அடைந்தோம் அதுக்கு பிறகு நான் இந்தி படத்திலேயே நடித்தேன் ஒரு வார்த்தை இந்து தெரியாது எனக்கு ஆனால் நடித்தேன் அது மாதிரி தமிழன்ட்டு அவனோட சாய்ஸ் நீ என்ன வேணால் பார்த்துக்கணும் சைனீஸ் மொழி கத்துக்கணும்னு ஆசைப்படுவான் அதுக்கு ஆவர செய்ய வேண்டியது அரசாக இருக்க வேண்டுமே தவிர அரசியல் செய்யக்கூடாது மொழி கல்வி ஞானம் என்பது அனைவருக்கும் சொந்தமானது இன்னைக்கு அமெரிக்காவில் ஒரு முறையாவது செனேட்டில் காந்தியாரின் பெயர் உச்சரிக்கப்படாமல் இருப்பதில்லை ஒவ்வொரு முறை கூடும்போதும் காந்தியாரின் பெயர் அங்கே உச்சரிக்கப்படும் அப்படித்தான் இருக்கும் இந்தியாவிற்கு அந்த பலம் உண்டு நாம் எங்கெங்கெல்லாமோ சென்று கல்விகளை கற்போம் மொழிபெயர்ப்போம் அதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் பண்பாட்டு மையத்தில் மொழிபெயர்ப்புக்கு என்று தனி பயிற்சிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம் படிப்பகங்கள் வைத்து கொண்டிருக்கிறோம் இது பிற்பாடு நூறு படிப்பமாக இருநூறு படிப்பமாக ஆனால் மட்டும் போதாது இது ஒரு பல்கலைக்கழகமாக மாற வேண்டும் இத முச்சந்தையில் நின்றுட்டு பெரியார் சொன்னபோது யாராவது நம்பி இருப்பாங்களா இருக்கு இன்னைக்கு திருச்சியில் இருக்கு நமக்கு தமிழகம் எங்கும் இருக்க வைக்க வேண்டும் அதுதான் நம்முடைய வெற்றியாக அமையும் இந்த வருஷம் குரல் கேட்கும் அடுத்த வருஷம் உள்ள போறதுக்கு முன்னாடி ஒருவருக்கு ஒருவர் கைகுலிக்கு கொண்டு உள்ளே செல்வோம் நன்றி வணக்கம் இதிலிருந்து நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டிய செய்தி அடுத்த வருடத்தை நோக்கி இன்றே வேர்வை சென்று ஆரம்பிக்க வேண்டும் இங்கே சென்னை காஞ்சி தமிழகத்திலிருந்து எத்தனை பேர் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் அல்லாமல் கூட முடியுமோ அதைத்தான் கூட்டியிருக்கிறோம் நாம் கூடுவதற்கு இன்னும் பெரிய அரங்குகள் விரைவில் தேவைப்படத்தான் போகிறது அதற்கான ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டியது என் கடமை அந்த எல்லாம் நிரப்ப வேண்டியது உங்கள் கடமை இங்கே வந்திருப்பவர்கள் சாம்பிளர் என்று சொல்வார்கள் அந்த மாதிரி தமிழகம் எங்கும் இருக்கும் நம் தொண்டர்களின் நண்பர்களின் தோழர்களின் சாம்பிள்ஸ் தான் இங்கே வந்திருக்கு அவங்க வராமல் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா அங்கேயும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க சோ இந்த கொண்டாட்டம் இந்த தெருவோடு நிற்கவில்லை தமிழகம் எங்கும் பரவி கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது அந்த பெருமையுடன் இன்று நாம் இந்த இடத்தை விட்டு செல்லும் போது பெரும் பயணத்தை நோக்கி பீடு நடை போட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை இங்கே இருக்கும் அனைவருக்கும் அது நான் புதிய பாடம் எடுக்க வேண்டியதில்லை இத்தனை வார்த்தையுமே அவங்க நான் பேசும்போதே கூட முன்னு முழுப்புவாங்க அத்தனை முறை பேசிவிட்டேன் என்ன சொன்னதையே சொல்லிட்டு இருக்காரு நல்லதை சொன்னா எத்தனை வாட்டி வேணால் திருப்பி சொல்லலாம் அதனால நான் அதை சொல்லிட்டு இருக்கேன் ஏன்னா புதிதாக வந்து சேர்ந்தவர்களுக்கு அது புரிய வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் வி வில் சேஞ்ச் தமிழ்நாடு அண்ட் தென் இந்தியா நன்றி வணக்கம் வணக்கம் நன்றி நன்றி இப்ப பார்த்தீங்களே இந்த வெள்ளை தாடிக்காரர் கருப்பு தாடியை முளைக்காத போது வந்திருப்பார் அவர் வந்து தன்னுடைய உடல் உறுப்பை தானம் செய்தவர் அதை வந்து நான் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு வச்சா அதை நான் மட்டுமே தொடர்ந்து பிரயோஜனம் இல்லை எல்லாரும் ரத்த தானம் என்பதை நான் என்றோ ஒரு நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக தொடங்கி வைத்தது இன்று அது ஒரு தீபாவளி பண்டிகை மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க ஆக அவர்கள் நமக்கு உறவுதான் உயிர்தான் அது தமிழ்தான் நன்றி வணக்கம்